எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர்ரஹீம். இன்றைய செய்தி பொறுமை. பொறுமை அது இறைவனின் அருட்கொடையாகும். அதை இறைவன் எல்லோருக்கும் கொடுப்பதில்லை, அவன் நாடியவர்களுக்கே அதை கொடுக்கின்றான். பெரும் துன்பங்கள் வரும்போது மக்களில் பலர் பொறுமையை இழந்து விடுகிறார்கள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் அத்தகைய சூழ்நிலைகளிலும் அதிக பொறுமையுடையவராய் விளங்கியிருக்கிறார்கள். நாம் ஒரு நிகழ்ச்சியை மட்டும் இங்கே காண்போம். இந்த பண்பு அவர்களிடம் இருந்தது பற்றி பல நிகழ்ச்சிகள் கூறப்படுகின்றன. அவர்களுக்கு அப்துல் மலிக் என்று ஒரு குமாரர் இருந்தார். அவர் நடத்தையிலும் செயலிலும் அப்துல்லா இப்னு உமர் அலி அவர்களைப் போலவே இருந்தார். அதிக விவேகமுள்ளவராகவும் கூர்மதி படைத்தவராகவும் இருந்தார். சரியான சமயத்தில் தந்தைக்கு மார்க்க கொள்கைகளை நினைவூட்டுபவராகவும் கிலாபத்துக்காக உதவி செய்பவராகவும் நல்ல அறிவுரைகளை கூறுபவராகவும் இருந்தார். இந்நடத்தைகளின் காரணமாக அவர் மீது உமர் அலி அவர்கள் அதிக அன்பு கொண்டிருந்தார்கள். அவருடைய சகோதரர் சஹ்லு இப்னு அப்துல் அஜீஸ் என்பவர் ஆவார். அவரும் அவருடைய நற்பண்புகளின் காரணமாக அவர்களின் அதிக அன்புக்குரியவராக இருந்தார். இன்னொருவர் அவர்களுடைய பணியாள் முசாஹிம் ஆவார். அவர் உமர் அலி அவர்களின் கையும் காலுமாக இருந்தார் என்று சொல்லலாம். இம்மூவரும் சில தினங்களுக்குள்ளாகவே இறைவனடி சேர்ந்து விட்டார்கள். மக்கள் நினைத்தார்கள், உமர் இப்னு அப்துல் அஜீஸ் இத்துன்பங்களை தாங்கிக் கொள்ள இயலாதவர், அவர்கள் அழாமல் இருக்க மாட்டார்கள் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்களின் பொறுமையைக் கண்டு அவர்கள் வியந்து போனார்கள். அவர்கள் தன் அருமை மகனுடைய உடலை அடக்கி கொண்டிருக்கும் போது ஒருவர், அல்லாஹ் அமீருல் மூமினின் ஹலிபா அவர்களுக்கு பொறுமையை கொடுப்பானாக என்று இடது கையை காட்டி சொன்னார். அப்போது உமர் அலி அவர்கள், இடது கையால் சைக்கினை செய்யாதீர்கள், வலது கையால் செய்யுங்கள் என்று கூறினார்கள். சுட்டி காட்டிய மனிதர், இறைவன் மீது ஆணையாக, இன்றைக்கு பார்த்ததை விட வியப்பான ஒரு நிகழ்ச்சியை நான் கண்டதில்லை. ஒரு மனிதர் தன் அருமை மகனை அடக்கம் செய்து கொண்டிருக்கும் நிலையிலும் அவருக்கு வலது இடது என்ற நினைவு இருந்து கொண்டிருக்கிறதே என்று கூறினார். பலர் துக்கம் சாரிக்க வருவர். வருபவர்கள் சொல்லும் மொழிகளை கேட்டு இருப்பவர்கள் அழுது விடுவார்கள். ஆனால் உமர் அலி அவர்கள் பொறுமையும் நன்றியும் கலந்த வார்த்தைகளையே சொல்வார்கள். ஒரு நாள் ரஃபி இப்னு சப்ரா என்பவர் வந்து, இறைவன் தங்களுக்கு நிறைந்த கூலியை தருவானாக. சில நாட்களுக்குள் தாங்கள் மூன்று துக்கங்களை தாங்கியுள்ளீர்கள். இறைவன் மீது ஆணையாக தங்கள் மகன் அப்துல் மலிக்கை விடவும், தங்கள் சகோதரர் சஹ்லு இப்னு அப்துல் அஜீஸை விடவும், தங்கள் பணியாள் முசாஹிமை விடவும் உயர்ந்தவர்களாக எவருடைய மகனையும் எவருடைய சகோதரனையும் எவருடைய பணியாளையும் நான் பார்த்ததில்லை என்று கூறினார். இதை கேட்ட உமர் இப்னு அப்துல் அஜீஸ் அவர்கள் தலையை தாழ்த்தி கொண்டார்கள். பக்கத்தில் இருந்த ஒருவர் ரஃபியிடத்தில், நீங்கள் அமீருல் மூமினின் அவர்களை நிலைகுலையச் செய்து விட்டீர்கள் என்று கூறினார். இதை கேட்ட அமீருல் மூமினின் அவர்கள் தலையை உயர்த்தி, அவர்கள் இறக்க வழிவகுத்த இறைவன் மீது ஆணையாக அந்த தீர்ப்பை நான் மனமாற ஏற்றுக்கொள்கின்றேன் என்று கூறினார்கள். அதற்கு பிறகு நெஞ்சை இறுக்கும் சொற்பொழிவு நிகழ்த்தினார்கள். மேலும் காலம் சென்ற தன் சகோதரர், மகன், பணியாள் ஆகியோரின் நற்பண்புகளை எடுத்துரைத்தார்கள். பிறகு நாடு முழுவதிலும் எங்கும் துக்கம் கடைபிடிக்கப்படக்கூடாது என்று ஆணை பிறப்பித்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் இறைவா, எங்களை சிறு துன்பமோ பெரு துன்பமோ எதுவும் எங்களை நெருங்காமல் பேணி பாதுகாப்பாயாக. ஒருவேளை அப்படி ஒரு துன்பங்கள் வரும் பட்சத்தில் நீ எங்கள் மீது பொறுமையைச் சொரிவாயாக. ஏனென்றால் பொறுமை உன்னுடைய அருட்கொடையாக இருக்கிறது. அந்த அருட்கொடையை எங்கள் மீது பொழிவாயாக என்று கூறி இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.